அன்பு நண்பர்களே, இந்த பாரத சிற்பி pranesh நடிப்பில் பாரத சிற்பி நீயடா என்ற ஆடியோ வீடியோ வெளியீட்டு விழாவிற்கு வருகை தந்திருக்கின்ற அத்துணை சிறப்பு ஆளுமைகளையும் பத்திரிகை நண்பர்களையும் ஊடகத்துறை நண்பர்களையும் பாரத சிற்பி pranesh சார்பில் வருக வருக என்று வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகின்றோம்.
ம் ம் போங்க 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 போனேன்.
இப்பொழுது பாரத சிற்பி நீயடா என்ற பாடல் pranesh நடிப்பில் மிகச் சிறப்பாக வந்திருக்கிறது. இந்த பாடலை இப்பொழுது பார்த்துவிட்டு பின் விமர்சன அரங்கம் தொடரும். இப்பொழுது அந்த பாடல் வெளியிடப்பட இருக்கிறது. அதை பார்த்துவிட்டு பிறகு நிகழ்ச்சியை தொடரலாம்.
பாரத சிற்பி நீயடா, புலி பாய்ச்சலாய் நீ பாயடா. போகினம் இங்கே யாவரும் அதை உறக்க கூவிடு அனுதினம். சாதிகள் என்பது பொய் வேடம், இனி சமத்துவம் என்பது புது வேதம். சாதிகள் என்பது பொய் வேடம், இனி சமத்துவம் என்பது புது வேதம். எரிதழ ஏந்தி தீமைகள் எரிப்போம் வா தோழா, தோழா. எதற்கு என்றே ஒதுங்கி நின்றால் நாமும் ஆவோம் இனி பாழா. பாரதி போலே மீசையை முறுக்கு படுபாதகங்கள் மாயட்டும். பெரியார் போலே வேதங்கள் நொறுக்கு வேத சாத்திரங்கள் சாகட்டும். சதிகளை ஒழித்து விதிகளை மாற்றிடுவோம், அண்ணல் அம்பேத்கரின் அறவழி ஏற்றிடுவோம். எளியவன் சொல்லதை வலியவன் மதித்தால் வரவேற்போம், வரவேற்போம். வலியவன் பிடியில் எளியவன் கிடந்தால் வேறறுப்போம்.
நம்ம நம்ம பேமெண்ட்டை.
நீயேதானே புலியாய் மாறு, உன்னை புதிதாய் செதுக்கலாம். வேதம் வேண்டாம் ஒன்றாய் சேரு, அன்பை மட்டும் விதைக்கலாம், எதிர்வினை ஒதுக்கி நேர்மறை ஏற்றிடுவோம். எதிரிகள் எதற்கு நண்பர்களாக்கிடுவோம். இனி வரும் தலைமுறை மனிதத்தை மதித்திட வரவேற்போம். தனிமரம் தோப்பில்லை, அனைவரும் இணைந்தே கைகோர்ப்போம். பாரத சிற்பி நீயடா, உடை பாய்ச்சலாய் நீ பாயடா. ஓரினம் இங்கே யாவரும் அதை உறக்க பூவிடு அனுதினம். சாதிகள் என்பது பொய் வேடம், இனி சமத்துவம் என்பது புது வேதம். சாதிகள் என்பது பொய் வேடம், இனி சமத்துவம் என்பது புது வேதம். எரிதழல் ஏந்தி தீமைகள் எரிப்போம் வா தோழா, தோழா. எதற்கு என்றே ஒதுங்கி நின்றால் நாமும் ஆவோம் இனி பாழா.
அனைவருக்கும் வணக்கம். இந்த பாரத சிற்பி வீடியோ லான்ச்சிங்க்கு வருகை புரிந்துள்ள அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் என் இருகரம் கூப்பி வருக வருக என வரவேற்கிறேன். இதில் எனது பின்புறமாக இருந்து செயல்படும் என்னை வந்து ஒரு சமூக ஆர்வலராக இருந்து இப்பொழுது நான் ஒரு நடிகனாக இந்த Thanjavur க்கு என்னை வந்து கொடுத்தவர் அண்ணன் திரு raasi manivasagam அண்ணன் அவர்கள் தான். போன வருஷம் எட்டு அப்படிங்கிற ஒரு ஷார்ட் பிலிம் மூலியமா அண்ணன் எனக்கு ரொம்ப இன்டர்ஃபியர் இன்டர்வியூ ஆனா. ஸோ அந்த எட்டு அப்படிங்கிற ஒரு படம் வந்து புதுச்சேரியில வெளியிட்டு அங்க வந்து அவார்ட்லாம் வாங்கிட்டு வந்தேன். அது வந்து இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா இருபத்தி ரெண்டாயிரம் பேரை கடந்து அது பார்வையாளர்கள் கடந்து போயிருக்கு. சோ அதுல இருந்து நம்ம வந்து ஏன் நம்ம நடிக்க போலாம் அப்படின்ட்டுதான் நான் வந்து இதை வந்து தேர்ந்தெடுத்தேன். இந்த நடிப்பு அப்படிங்கிறது வந்து வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருத்தரும் கூட நம்ம நடிச்சுட்டு தான் இருக்கோம். அதனால இந்த நடிப்புங்கிறது வந்து ஒரு கலை, இது ஒரு துறை. எப்படி ஒரு அரசு துறை எப்படி இருக்கிறோ அதே மாதிரி இது ஒரு துறை தான் அப்படிங்கிறத வந்து ப்ரூவ் பண்றதுக்காக நான் வந்து இந்த மாதிரி நடிப்புல இன்ட்ரெஸ்ட் எடுத்து வந்திருக்கேன். இருந்தாலும் நான் சமூக சேவைகளை இன்னும் செய்வேன் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி. இந்த இனிய நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கின்ற அருமை சகோதரர் செழியன் அவர்களையும், கையில் திரைப்படத்தில் டியாலோ டியாலோ என்ற பாடலை பாடி உலகெங்கும் புகழ்பெற்ற அருமை சகோதரர் இந்த பாடலை அவர்கள் orathanadu gopu அவர்களையும் மற்றும் அருமை தம்பி பல்வேறு திரைப்படங்கள் நடித்துக் கொண்டிருக்கிற தஞ்சை தமிழன் அவர்களையும் இந்த பாடலுக்கு இசை செய்த அருமை சகோதரர் தஞ்சை selva அவர்களையும் புகழ்பெற்ற அத்தமக வண்ணங்களுக்கு பாடல் இசையமைப்பாளர்கள் தான். அடுத்து இங்கு வருகின்றிருக்கின்ற அருமை தம்பி போக்குவரத்து தஞ்சை ஜேபி அவர்களையும் சேவர் ஜேபி அவர்களையும் மற்றும் அண்ணே என்னென்ன ஒரு இது பேனர் ஒன்று இருக்கு, அதான் என்னென்ன நடக்குது அப்படின்னு கேட்டுட்டு இங்கே வருகின்றிருக்கின்ற திரைப்பட பாடலாசிரியர் அருமை தம்பி அயோத்தி திரைப்படத்தில் திருட்டு பயணம் பாடலை எழுதிய தம்பி லாவணன் வந்திருக்காங்க.
அனுப்புங்க. சால்வை கொடுக்குறப்ப
கவிஞர் லாவணன் அவரையும் வருக வருக என்று வரவேற்கின்றோம். அடுத்து இந்த நிகழ்ச்சிக்கு வருகின்றிருக்கின்ற அன்றைய தொழிலதிபர் ராமச்சந்திரன் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றோம். Smile media Tamil YouTube channel நிறுவனரான ஸ்மைல் மீடியா குமார் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றோம். மற்றும் இந்த பாடலில் பங்கேற்ற அனைத்து நண்பர்களையும் வருக வருக என்று வரவேற்கிறோம். அடுத்து அருமை தம்பியும் பல்வேறு சமூக சேவைகளை செய்து கொண்டிருக்கிற தன்வர்ஷன் அறக்கட்டளை நிறுவனர் சகோதரர் உலகநாதன் அவர்களையும் வரவேற்கிறோம். அடுத்து இந்த நிகழ்ச்சியை நடத்துவதற்கு மிகவும் முதுகெலும்பாக செயல்பட்ட ஜெயின் கம்ப்யூட்டர் செந்தில் அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறோம். இப்படி எல்லா நண்பர்களையும் விட்டு போ பெயர் விட்டு போயிருந்தாலும் எங்களுடைய இதயத்தில் இருக்கிற அனைத்து நண்பர்களையும் வருக வருக என்று வரவேற்று.
இது வரைக்கும் நான் வந்து ஒரு சமூக ஆர்வலராக இந்த Thanjavur ஐ சுற்றி வலம் வந்துட்டு இருந்தேன். இப்ப வந்து இந்த ஒரு பாடல் மூலியமாக ஒரு நடிகராக ஏன் வந்தேன் அப்படின்னா, இக்கால இளைஞர்கள் வந்து எல்லாமே செல்போன்ல யூடியூப்பு, இன்ஸ்டாகிராம் போன்ற ஒரு ஃபேஸ்புக்கு இந்த மாதிரி ஒரு இதுல தான் அவங்க வந்து மூழ்கி இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி வெளியில வெளி உலகத்தை அவங்கள வந்து வரமாட்டேங்கிறாங்க. இதுல இருந்தாவது அவங்க வந்து திருந்தட்டும் அப்படின்னு சொல்லி தான் ஒரு சமூக ரீதியான ஒரு பாட்டை வந்து நான் அண்ணன்ட்ட கேட்டேன். இந்த மாதிரி நான் பாரத சிற்பின்னு ஒரு விருது வாங்கியிருக்கேனே, இதை வச்சு ஒரு பாடலா இளைஞர்களுக்கு, ஏன்னா இப்ப வந்து மது மற்றும் போதைப் பொருட்கள்ல வந்து ரொம்ப அடிமையாகி சீரழிகிற இந்த சுச்சுவேஷன்ல நம்ம வந்து ஒரு இளைஞர்களுக்கு ஒரு நல்ல ஒரு உறுதுணையான ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு எப்படி சொல்றது புத்துணர்ச்சியோட உள்ள பாடலை கொடுங்க அப்படின்னு சொன்னோன்னா, நான் இந்த இதுல ரொம்ப எனக்கே ஒரு ஆர்வமா இருந்துச்சு. இந்த பாடல் பாரத சிற்பி நீயடா, புலி பாய்ச்சலா நீ பாயடா, சாதிகள் என்பது பொய் வேடம், இனி இந்த சமத்துவம் தான் அப்படிங்கிறத வந்து ரொம்ப அது எனக்கே அந்த க சொல்லும் போதே எனக்கே அந்த ஆக்ஷன்லாம் ரொம்ப எனக்கு அந்த நேரத்துல வந்ததை நான் அப்படியே பண்ணேன். அதே மாதிரி எந்த ஒரு தப்பு நடந்தாலும் அதை வந்து நம்ம வந்து எதிர்த்து கேள்வி கேட்கணும், அந்த தப்புல இருந்து நம்ம வந்து வெளியில வரணும். அதை வந்து நான் மட்டும் இல்லை, இந்த கால இளைஞர்கள் பாரத சிற்பி அப்படின்னா பாரதம் அப்படின்னா அந்த நாடு, இந்த நாட்டை வந்து சிற்பியா மாத்த போறது இளைஞர்கள். அதனாலதான் பாரத சிற்பி நீயடா, நான் வாங்கின விருதை அதை வந்து ஒரு பெரிய லெவல்ல அதை வச்சு கொண்டு வந்திருக்கேன். இதை வந்து ஒரு பத்து நிமிஷத்துல பத்துல இருந்து பதினஞ்சு நிமிஷம் தான் அந்த பாடலை எழுதுனாங்க அண்ணன் raasi manivasagam அண்ணன் அவர்கள். ரொம்ப எழுதி அன்னைக்கு உடனே நைட்டு நைட்டு ஒரு ஏழரை எட்டு மணிக்கெல்லாம் கோபு சாருக்கு ஃபோன் அடிச்சு, இந்த மாதிரி ஒரு பாடல் ஒன்று இருக்கு, நீங்க வந்து நீங்க தான் வந்து பாடணும் அப்படின்னு சொன்னோன்னா வந்து பாடினாங்க. எனக்கு இப்போ அனைவருமே எல்லாருமே ஒத்துழைச்சாங்க. டிடிவி ராகமூர்த்தி சாரா இருக்கட்டும், ஸ்மைல் மீடியா குமாரண்ணா இருக்கட்டும், எல்லாருமே என்னோட நல்லா ஒத்துழைச்சாங்க. எல்லாரும் இந்த நேரத்துல நான் வந்து இருக்கரம் கூப்பி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பாடல் வந்து சிறப்பா வெற்றி அடையணும். இதை வந்து இளைஞர்கள் வந்து இதை நல்லதா பாசிட்டிவா, எல்லாமே பாசிட்டிவான திங்கிங் தான் அந்த இதுல எழுதியிருக்காங்க. ஸோ அதனால இதை வந்து பாசிட்டிவா எடுத்து கொண்டு போய் இளைஞர்கள் வந்து கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறத அந்த நேரத்துல நான் தெரிவிச்சு, இந்த பா அடுத்தது நம்ம வந்து ஒரு சமூகத்திற்கான ஒரு ஷார்ட் ஃபிலிம், இந்த பாரத சிற்பி அப்படிங்கிறத ஒரு வச்சே ஒரு ஷார்ட் ஃபிலிம் ஒன்று எடுத்து வெளியிடுவோம். ஷார்ட் ஃபிலிம் மட்டும் இல்லாமல் அதை வந்து சென்சார்ல வெளியிடுற மாதிரி, பெரிய தியேட்டர்ல வெளியிடுற மாதிரியும் அடுத்தடுத்த கட்ட நகர்வுகள் வந்து நகருவேன். நான் வந்து ஒரு சோசியல், அதாவது ஒரு சமூகத்துவமான சோசியலிசம் ஆக்டரா நான் வந்து ஒரு வலம் வரணும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு நீண்ட நாள் ஒரு ஆசை. அதை வந்து இப்போ முதல் ஸ்டெப்பா ஒரு பாரத சிற்பி நீயடா அப்படிங்கிற ஒரு சாங் மூலியமா இப்போ வந்திருக்கேன்.